நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. நாம திருமண பொருத்தங்கள் விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனோட சீரியஸஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எந்த லக்னத்துல பிறந்தவாளுக்கு எந்த மாதிரி நட்சத்திரங்கள் வரக்கூடிய மணமகனோ மணமகளோ வருவா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா உங்க வீட்டு மணமகன் மணமகளுக்கு எந்த லக்னத்துல பிறந்தா எந்த நட்சத்திரம் வரும் அப்படிங்கிற விஷயம் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஏற்கனவே நடந்த திருமணங்களுக்கு ரொம்ப மிகச்சரியா இருந்துட்டு இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போறது கடக லக்னம். அப்ப கடக லக்னத்துல பிறந்தவாளுக்கு என்ன மாதிரி நட்சத்திரங்கள் உள்ள மணமகன் வருவா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா புனர்பூஷம், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பூசம், தேர்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம், ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா மகம், ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா பூரம், சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம், செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம், எயித் வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம், நைன்த் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம். கடக லக்னத்துல பிறந்த மணமகனுக்கோ மணமகளுக்கோ வந்து பார்த்தோம்னா இந்த பத்து நட்சத்திரங்கள் உள்ள மணமகன் மணமகள் தான் வருவா, அவ தான் வருவா. நடந்த விஷயங்கள்லாம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு இந்த நட்சத்திரம் கண்டிப்பாக ஒத்து வரும். லக்னம் எந்த மாதிரி லக்னங்கள் ஒத்து வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். அப்போ கடக லக்னத்துல பிறந்தவாளுக்கு இன்னொரு கடக லக்னத்தை இணைக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா சிம்மம் லக்னத்தையும் நம்ம இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மகர லக்னம் அதுவும் நம்ம இணைக்கலாம். மகர லக்னம் இணைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் லக்னத்தையும் நம்ம இணைக்கலாம். அப்போ கடக லக்னத்துல பிறந்த மணமகன் மணமகளுக்கு இந்த மாதிரி நட்சத்திரங்களையோ இந்த மாதிரி லக்னங்களையோ நம்ம இணைக்கலாம். இப்போ நீங்க திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எடுக்கும்போது மிகச்சரியா இருந்துட்டு இருக்கும். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.